வணக்கம் ரைஸ்ஹான்ஸ் அன்பர்களே. திருச்சியில் வாங்கிய கடனுக்காக இரண்டு மாதமாக வீட்டில் தனி அறையில் அடைத்து வைத்து கொடுமைப்படுத்தப்பட்ட சினிமா துறை நடிகரின் மனைவியை காவல்துறை மீட்டிருக்கிறது. சினிமா துறை துணை நடிகரான மதியழகன், இவரது மனைவி மாலதி. நாற்பத்தி நாலு வயதான இவர் அக்கம் பக்கத்தில் அதிக பேரிடம் கடன் வாங்கியிருப்பதாக தெரிகிறது. மாலதி அவரின் வீட்டிற்கு அருகே உள்ள உமாராணி என்பவரிடம் ஆறு லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறார். இந்த கடனை திருப்பி செலுத்த முடியாததால் உமாராணி தனது வீட்டில் இரண்டு மாதங்களாக தனி அறையில் அடைத்து வைத்து கொடுமைப்படுத்தியுள்ளார். இது குறித்து மதியழகனின் தம்பி சில வழக்கறிஞர்களுக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். வழக்கறிஞர் மூலமாக உமாராணி வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது யாரையும் வீட்டிற்குள் அனுமதிக்காமல் பிரச்சனை செய்திருக்கிறார். பிறகு காவல்துறையினர் உதவியுடன் அங்கு சென்று பார்த்தபோது அந்த பெண் இருப்பதை பார்த்து மீட்டார்கள். அப்போது அந்த பெண் நடுநடுங்கி மயக்கத்துடன் தன்னை மீட்ட காவல்துறையினர் கை கால்களில் விழுந்து நன்றி செலுத்தியிருக்கிறார். வாங்கிய கடனுக்காக இரண்டு மாதம் அந்த பெண்ணை சித்திரவதை செய்திருக்கிறார். இந்த பிரச்சனைக்கு இதுதான் தீர்வா? மாலதியின் உறவினர்களிடமோ அல்லது கோர்ட் போலீஸ் ஸ்டேஷன் மூலமாகவோ இந்த பிரச்சனையை சரி செய்திருக்கலாமே.
இதேபோல் கந்துவட்டி கேட்டு யாரேனும் கொடுமை செய்தால் உரிய அதிகார வரம்புள்ள காவல் நிலையத்தில் புகார் அளித்து கந்துவட்டி தடைச்சட்டம் பிரிவு நாலின் படி உரிய சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளலாம்.